பொடி ஊத்தப்பம் பண்ணலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாய் காயட்டும். அந்த கடாயில் பருப்பு சேர்த்து முதல்ல வறுத்து எடுத்துக்குவோம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு, ஒரு மூணு ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு. இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். இதில் ஒரு காஞ்ச மிளகா ஒரு பத்து மிளகா சேர்த்துக்கலாம். அதில் இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதில் இப்போ இது நல்லா வறுக்கட்டும். அதில் ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு அதில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதையும் அதில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கருப்பையில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதையும் இதில் நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். கருப்பல்லு லாஸ்ட்டாக போட்டுக்கிட்டா தான் அது சீக்கிரம் பொரிஞ்சிடும். அதுக்காண்டி கடைசியாக போட்டால் போதும். போதும், இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஒரு லெவலுக்கு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்குவோம். இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ இதில் அரைக்கும் போது லை ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ தோசைக்கல்லு காயட்டும். அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு வெங்காயத்தை தடவிட்டு ஊற்றிடலாம். ஓரளவுக்கு திக்காகவே இருக்கட்டும். இப்போ தோசை நல்லா வேகட்டும். சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான வெங்காயம் சேர்த்துக்குருவோம். கொஞ்சம் கொஞ்சம் கேரட் சேர்த்துக்கலாம். ஒரே மாதிரி கொடுக்காம இந்த மாதிரி கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிட்றது கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்குவோம் அதில். இப்போ அரைச்சி வச்சுருக்க பொடியை வந்து அதில் சேர்த்துக்கலாம். எவ்வளோ பொடி வேணுமோ சேர்த்துக்கலாம். நல்லா காரம் சாரமாக இருக்கும் அதில். இப்போ இதுக்கு சட்னியே தேவையில்லை. இது நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டா நல்லா தான் இருக்கும். ஆனால் நெய் வேணுங்கிறவங்க நெய் சேர்த்துக்கலாம். மேலே கொஞ்சம் எண்ணெய் நிறைய விட்டுக்கலாம். அதை அப்படியே திருப்பி போட்டுருவோம். திருப்பி போட்டுட்டா நல்லா வெந்துடும். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதே எல்லா எல்லாத்தையும் இதே மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம்.